ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராக கோதுமை மாவு ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ வெயில் காலம் பார்த்திங்கன்னா ஆரம்பிக்க போகுது. வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே எல்லாத்துக்குமே வந்துட்டு நல்லா ஜில்லுன்னு ஏதாவது சாப்பிட்ணுன்ற அந்த ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ வெளியில் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே பர்ஃபெக்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த ஐஸ்கிரீமுக்கு நான் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் ஆரோக்கிய பால், அந்த ஃபுல் க்ரீம் மில்க் இருக்கு இல்லையா, அதை எடுத்திருக்கேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பாலில் வந்து நம்ம இந்த கோதுமை மாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு ஒரு 3 ஸ்பூன் எடுக்கிறேன். அதாவது பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூனில் அள்ளி 3 ஸ்பூன் எடுக்கிறேன் அரை லிட்டர் பாலுக்கு. அந்த அரை லிட்டர் பால்லேருந்து கொஞ்சம் பாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா பால் சூடாக இருந்துச்சுன்னா நம்ம மாவு ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாதிரி கட்டி கட்டி ஆயிரும். அதனால் பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம மாவோட சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அந்த பாலை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். பால் பொங்கி வரும்போது இதில் தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் இதில் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்தி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் வந்துட்டு மாவை அந்த காய்ச்சாத பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு இந்த பாலை கிளறிக்கிட்டே அந்த மாவை மிக்ஸ் பண்ணதை வந்து நம்ம இதில் சேர்த்தி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு இந்த பால் வந்து நல்லா பொங்கி வரும். இந்த நம்ம சேர்த்துன இந்த மாவோடு சேர்த்திட்டு பொங்கி வரும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே கிளறி கொடுத்துட்ருக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா ஒரு அடி அடிச்சுக்கலாம். இப்போ இது க்ரீம் மாதிரி ஆயிரும். பாருங்கள், மிக்சியில் சேர்த்தி நல்லா ஒரு அடி அடிச்சதுக்கப்புறம் அது நல்லா ஒரு திக்கான க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இதுக்கு மேலே ஃபாயில் கவரோ இல்லை ஏதாவது டைட்டான மூடி இருந்துச்சுன்னா போட்டுட்டு கேப்பே இல்லாத மாதிரி இதை மூடிடணும். மூடிட்டு நம்ம ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் வச்சிடலாம். 2 மணி நேரம் கழிச்சுட்டு நம்ம இதை எடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான க்ரீமாக, இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு க்ரீமாக இது வந்துட்டு மாறி இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு மிக்சியில் அடிச்சுட்டு வைக்கும்போது பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதை பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஒரு அடி அடிக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இது வந்துட்டு திக்காக இருக்குன்னு. இதை போட்டு நம்ம அடிச்சுட்டு மறுபடியும் வைக்கும்போது இது நல்லா வந்துட்டு நமக்கு டைட் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு தடவை அடிச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதில் ஏதாவது ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி எசன்ஸ் வந்துட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வெண்ணிலாவோ இல்லை பட்டர் ஸ்காட்சோ எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாக்லேட் ஆட் பண்ணுறதா கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்துட்டு உங்களுடைய விருப்பம் தான். இல்லை வேண்டாம், எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம், அப்படியே வந்துட்டு செய்ய போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக வந்து இதை அப்படியே மோல்டில் நீங்கள் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீமோட அந்த டேஸ்ட்டு தான் வருமே தவிர, ஏன்னா நம்ம இதில் கோதுமை மாவு சேர்த்தனால அந்த ஐஸ்கிரீம் டேஸ்ட் தான் வருமே தவிர வேறு எந்த டேஸ்ட்டும் வராது.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எசன்ஸ் சேர்த்தி மறுபடியும் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு இதில் நம்ம இந்த மோல்டில் நான் வந்து ஐஸ்கிரீம் டப்பாவே எடுத்து வச்சுருந்தேன், அதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஏதாவது கிண்ணத்தில் ஊற்றுனதுனா கூட ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு நல்லா டைட்டாக கவர் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நைட்டு வச்சேன், காலையில் எடுக்கிறேன். இப்போ நம்மளோட அந்த ஐஸ் பார்த்தீங்கன்னா நல்லா கரெக்டாக வந்துட்டு ஃபுல்லாக அதில் செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாராளமாக இதை எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டிலேயே கோதுமை மாவு வச்சு இந்த ஐஸ்கிரீமை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.